லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன.
ம்
இன்றைக்கி ஒரு நம்ம உரையாடல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லணும். நம்ம எல்லாம் ஒரு சேர்ந்து பயணிக்கிற ஒரு நண்பர்கள், நம்ம ஒரு கருத்தியல் யுத்தத்தை செய்கிறோம், நம்ம கூட அவங்களும் சேர்ந்து பயணிக்கிறாங்க.
ம்
அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம இதை எது எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று ஃபெலிக்ஸு பேட்டி போட்டிருந்தோம்.
ம் ம்
அதில் வந்து ஒரு நாலஞ்சு தம்பிமார்கள் நினைக்கிறேன் வந்து ஏன் இவனையெல்லாம் பேட்டி எடுத்தா அதை வச்சாக்கு இதாகுன்னு போட்டிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக இருந்தது. அதாவது நமக்கு பிடிக்கலன்னா கூட அவர்கள்ட்ட இருந்து அவங்ககிட்ட ஒரு கதை இருக்கும், அவங்ககிட்ட உரையாடலுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், ஒரு சொல்கிறதுக்கான விஷயம் இருக்கும். அதை கேட்குறது அவசியமானது. அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நாங்கள் பலதரப்பட்ட மனிதர்கள்ட்டையும் பேசுவோம், உரையாடுவோம், பதிவு பண்ணுவோம். உங்களுக்கு உடன்பாடு இருக்கணும்னு நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. எங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மாதிரி உங்களுடைய பார்வைகள் எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்களுடைய ப பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பாருங்கள்.
ஊடகத்தளத்தில் எல்லாத்தையும் நம்ம பதிவு செய்யணும்.
ஆமாம், எல்லாத்தையும் பதிவு பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், உங்களுக்கு பிடிக்காத விருப்பம் இல்லைன்னா புறக்கணிச்சிட்டு போங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து இவரை ஏன் பேட்டி எடுத்த, அவரை ஏன் பேட்டி எடுத்த அப்படின்லாம் வந்து அது வந்து முறையாக இல்லை. அது ஒரு ரசிக மனநிலையாக இருக்கும். அதை வந்து கருத்தியல் ரீதியாக கருத்து சார்ந்த ஒரு உரையாடலாக எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது லைன்ஸ் மீடியா அதை தான் செய்யும்.
ஓகே சார், Okay sir. இந்த நிகழ்வுக்கு வந்துடுவோம். சமீபத்தில் இருந்த மேடை கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவருடைய மனைவி வந்து நடனம் ஆடியது மிகப்பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு.
ஆமாம்
நிறைய பேர் பல்வேறு விதமான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க.
ஆமாம், அதை பார்த்தேன். எனக்கு அந்த அம்மாவுடைய அந்த நடனம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வலியை வெளிப்படுத்தக்கூடிய நடனமாக அதை பார்த்தேன்.
ம் ம்
அதாவது தன் கணவனுக்கு, ரெண்டு பேருமே நடன கலைஞர்கள், தன் கணவனுக்கு அவங்க செலுத்திய ஒரு மிகச்சிறந்த அஞ்சலியாக நான் அதை பார்த்தேன்.
ம்
அப்படி தான். ஏன்னா மரணங்களில் பார்த்திங்கன்னா இறுக்கமாக இருக்கும் அந்த அழுகை வர்ற வரைக்கும். அது வெடித்து அழுறதுக்கு தான் வந்து சுற்றி எல்லாரும் வந்து அழுறது வைக்கிறது இதெல்லாம் நடக்கும்.
அழுகுறதுன்றதே அதானே, அழுகுறதுன்றதே ஒரு தானே.
அழுதரணும். ஆமாம், நீங்கள் அழுதரணும். உள்ளுக்குள்ளே அடக்கி வைக்கும்போது அது மேலும் அழுத்தத்தை கொடுத்து வேறு பின்விளைவுகளை உண்டு பண்ணும். அதுக்கு தான் வந்து தென்பகுதிகளெலாம், எங்கள் ஊர் பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இந்த தாயார் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இறந்தால் அது ஒரு பதினாறு நாள் செய்வாங்க ஒவ்வொருத்தரும்.
ம்
அந்த அதுக்கப்புறம் இறந்த அன்னைக்கு சுற்றி அந்த அந்த அதுக்கு உரித்து போட்டவங்கெல்லாம் வந்து ஆடி சுற்றி ஆடுவாங்க. ஒரு இந்த அரிசியாக ஏதோ நெல்லெல்லாம் வச்சு சுற்றி பெண்கள், வயதான பெண்கள் ஆடுவாங்க.
நெல் நெல் மணி
இன்றைக்கி அதெல்லாம் காணாமல் போச்சு.
மறைஞ்சிருச்சு. ம்
அதெல்லாம் அரிதான நிகழ்வாயிடுச்சு. இன்றைக்கி பெருவாரியாக நான் பார்க்கல. இப்போ சமீபத்தில் எங்கேயும் பார்த்த மாதிரில. இதெல்லாம் பழசு. இன்றைய டூ டென் கிட்ஸுகள் இவங்களுக்கெல்லாம் இது வந்து புதுசாக இருக்கலாம்.
ம்
அதனால் சில பேர் வந்து அதை வந்து இப்படி ஆடலாமா அப்படி ஆடலாமான்னு, ஏன் வெங்காயம் நீ என்ன கருத்து சொல்கிற அதை பற்றி? அவங்க கணவன் மனைவிக்கான அந்யோன்யம் உறவு சார்ந்த ஒரு விஷயம். அவங்க தான் கணவனுக்கு இப்படி ஒரு அஞ்சலி செலுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய விருப்பம். அதில் நீ என்ன கருத்து கலாச்சார காவலம் மாதிரி கருத்து சொல்லிக்கிட்டு அலையிறீங்க? ரொம்ப அபத்தமானது.
இல்லை, இதில் வந்து கலாச்சார கருத்துரையாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இது வந்து சமுதாய சீர்கேடு, ஒரு மரணம் நடந்திருக்குது ஒரு வீட்டில், அதில் வந்து ஒரு பெண் ஆடுவது மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம் இதில் என்னடாச்சு?
அதிலும் வந்து சம்மந்தப்பட்ட கணவர் இறந்தவருடைய மனைவியே ஆடுவது சங்கட்டமாக இருக்குது.
ம் நீ ஏன் சங்கடப்படுற?
எப்படி போய் அவங்களால ஆட முடியும்னு கேட்குறாங்க.
அவங்க சங்கடத்தை வெளிப்படுத்துறது தாண்டா ஆடுறாங்க முட்டாளே.
ம்.
அவங்க தங்களுடைய சங்கடத்தை அதில் கடந்து போய் இது பண்ணணும், வெளியே வெடித்து வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆடுறாங்க. அந்த உணர்வை கூட அந்த அம்மா ஆடும்போது அந்த உணர்வை கூட புரிஞ்சுக்காத தற்குறிகள் இது.
ம்.
இப்போல்லாம் வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வரும்போது பொண்ணு மாப்பிள்ளையே டான்ஸ் ஆடுற அந்த கல்ச்சர் மாறி போச்சு.
ம்.
அது இல்லை சரி தவறுங்கிறது வேற வைங்களேன். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க செய்கிறாங்க.
ம்.
நம்ம பார்க்க போனோமா, ஆயிரரூவா மொய்ய வச்சோமா, ஐநூறுரூவா மொய்ய வச்சோமா, தின்னமா, சத்தலாமா, அவ்வளோதான். அதில் நீ அங்கே போய் கருத்து கந்தசாமி அவதாரம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி இந்த மரணத்தில் அவங்க முக்கியமாக ரெண்டு பேரும் நடன கலைஞர்கள்.
நடனம்.
அவர்களுக்கு ஆனால் தன் கணவனுக்கு அவங்க செலுத்திய ஒரு இறுதி நடன அஞ்சலி அது, அவ்வளோதான். இதில் கருத்து சொல்கிற வெங்காயங்கள் எதுக்கும் அறிவு கிடையாது, அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவமும் கிடையாது. நான் என்ன அளவில் அதை வந்து நான் இந்த அம்மாவுடைய உணர்வை நான் மதிக்கிறேன்.
அப்போ இன்று வந்து சமூக நிலை பருவநிலை மாற்றத்துக்கான இயற்கை சம்மந்தப்பத்தி அதனோட வளர்ப்பு, மரங்கள் வளர்ப்பு, இந்த மாதிரி தமிழக அரசு முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க. மகாபலிபுரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
மாங்குரோவ் காடுகள். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது பண்ணியிருக்காங்க. இதையே சீமான் செய்தால் அதை வெவ்வேறு விதமாக பார்க்கறது, அரசு பண்ணால் ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
அது சீமான் செஞ்சால் அதை முட்டாள்தனம்.
ம்.
சீமான் இதை தான் மரங்கள் மாநாடு, மா மாடுகள் மாநாடு அப்படின்னு இயற்கை சார்ந்த எல்லா விஷயங்களையும் முன்னெடுக்கிறாரு.
ம். இயற்கை சார்ந்த.
ஏன்னா அந்த இயற்கையோட சேர்ந்து தான் அந்த மனுஷ பயிலும் இருக்கான். அதை இயற்கை கொடுக்குறத தின்னுட்டு கடைசியில் அந்த இயற்கையோட மண்ணோட மண்ணாக கலந்து மக்கி போகிறது, புழுவுக்கு உணவாக போகிறது தான் இது கடைசி மனிதனுடைய இது.
ம்.
அப்போ அந்த இயற்கையோடு சார்ந்து நமக்கு என்னென்ன கிடைக்குதோ, மரங்களை பாதுகாக்க வேண்டியது, இயற்கையை பாதுகாக்க வேண்டியது, அது சார்ந்த உயிர்களை பாதுகாக்க வேண்டியது, எல்லா உயிர்களையும் பாதுகாத்து பயணிக்க வேண்டியது அப்படிங்கிறது. இப்போ இந்த மாங்குரோவ் காடுகளுக்கு தமிழக அரசு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அந்த காடுகள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ட்டு.
ம்.
இது இதை தான் வந்து சீமானும் செய்கிறாரு. அப்போ உங்களுக்கு சீமான் செஞ்சால் முட்டாள்தனம், சீமான் செஞ்சால் இது, நீங்கள் செஞ்சால் அதுவும் கூட காப்பி தான்.
ம். ம். ஓஹோ.
அதுவும் கூட சீமான் இந்த மாதிரியான நீங்கள் கவனித்து பாருங்களேன், சீமான் வந்து இந்த இயற்கை சார்ந்த விஷயத்துக்கு ம ஒரு தனியாக ஒரு பாசறையெல்லாம் வச்சு அப்படி ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்கன்னா திமுக அதுக்கப்புறம் தான்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு வந்து பிளட்டில் வந்து மலையை குடையிறது, வெட்டுறது, கல்குவாரியாக மாற்றுறது, இதுதான் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
நம்மகிட்ட இயற்கையை பாதுகாக்கிறது இது இல்லை, மணல் அள்ளுறது, விற்கிறது இதுதான் இருக்குது.
ம்.
அப்போ இயற்கையை பாதுகாக்கிறதுக்குன்னு இது இல்லை. சீமான் இந்த விஷயங்கள் பேச ஆரம்பித்த பிறகு தான் திமுக இந்த மாதிரியான அணிகளை உருவாக்குற நெருப்பு நிர்பந்தத்துக்கு அவர்கள் தள்ளப்படுகிறாங்க, அலர்ட் ஆகிறாங்க.
அலர்ட் ஆயிடுறாங்க.
இப்படி எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணுறதெல்லாம் சீமானை வச்சு செய்கிறது. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து சீமான் வந்து சங்கிங்கிறது, சீமானை வந்து ம இந்த மாதிரியான சனாதனத்தை பெண்ண குல தொழிலுக்கு தள்ள தள்ளுற கூட்டி விடுறாரு அப்படிங்கிற மாதிரி உருட்ட வேண்டியது.
என்ன சொல்கிறது, ஊக்குவிக்கிறது.
இது வாடிக்கையானதான், திராவிடர்களுக்கு வாடிக்கையானதான். திராவிடர்களுக்கு இந்த மாதிரியான காப்பி அடிக்கிறது வந்து ஒன்றும் புதிது கிடையாது.
அப்போ சீமான் அவர்கள் வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, சீமான் அவர்கள் வந்து பிஜேபியில் சேர போகிறதாவோ இல்லை பிஜேபியிலேருந்து அவர் சிஎம் ஆக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பரவலாக பேசுகிறாங்க.
ம் ம் இல்லை இல்லை சீமான சிஎம் ஆக்குறதுக்கு பிஜேபி பிஜேபி ஒரு காய் நகரத்தில் செய்யும்.
இது உண்மையாவா? ஏற்கனவே அவர் அவருமே சொல்கிறாங்க வேறு. ம் ம்
ஆனால் அப்படி ஒரு காய் நகரத்தில் சீமான் போய் சிக்கியிருந்தாருன்னு வைங்களேன், அது வந்து இந்த தலையில் மண்ணள்ளி போட்டதுக்கு சமமானது.
ம் ம்
அது அப்படி ஒரு காய் நகரத்தில் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவரும் கூட சொல்லியிருக்காரு, சொல்லப்பட்டது.
ம் ம்
அதாவது சீமான்னு
அப்போ ஆனால் நல்லா தானே ஆகிறதுல என்ன தப்பு?
இல்லை, அது எப்படி இதாக இருக்கும்? நீங்கள் ஆக வேண்டியது தான், சிஎம் ஆக வேண்டியதாங்க.
சிஎம் ஆகணும் தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆ
யார் மூலமாக எந்த பக்கத்தில் இருந்து ஆகுறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது.
ம்
இப்போ நம்ம நம்மளே ஒரு ஊடகம் நடத்துகிறோம், இது பண்ணுறோம்னு வைங்களேன்.
ம் ம்
நம்ம வந்து ஊடகம் நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம்னு தெரியும்.
ம்
ஏன் வந்து இந்த இதை வந்து நீங்கள் வந்து திமுக அணிக்கிட்ட காசை வாங்கிட்டு, இல்லை பிஜேபிகிட்ட காசை வாங்கிட்டு, இல்லை அதிமுக காசை வாங்கிட்டு செய்யலாம்ல?
பிரச்சனையே இல்லை,
ஏன் அதை வந்து செய்யறதுக்கு மனசு வர மாட்டேங்குது? நீங்கள் எங்கே நின்று யார்கிட்ட இருந்து எதை பேசுகிறீங்க அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு இதில் பேசி பேசி முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் செட்டில் ஆயிடலாங்க. திமுக அணிக்கு போ, உதயநிதி வாழ்க, சின்னவர் வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு நாலு கூ கூவிட்டு சொம்பு இல்லை நாங்கள் அண்டான்னு நாலு உருட்டு உருட்டிட்டுனா நீங்கள் செட்டில்டு, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு.
அது செய்யாமல் நம்ம வந்து ஒரு இதை நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கு. அப்படி சிரமப்பட்டாலும் நம்ம நின்று ஏன் சண்டை போடணும்? இது இந்த காலத்தின் அவசியம். இது தமிழர்களுடைய எழுச்சி காலம். இந்த காலத்தில் நம்மளுடைய பங்களிப்பு செய்யணும், நம்ம விலகி நிற்கக்கூடாதுன்னு செய்கிறோம்.
ம்
இதுதான். இதை நீங்கள் திமுக அணியில் போய் இருந்துக்கிட்டு செய்ய முடியுமா? அதை மாதிரி தான் இவர் வந்து ஒரு வேளை திமுக பிஜேபி வந்து சீமானை முதல்வர் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து தற்கொலைக்கு சமம்.
ம்
அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது இவருடைய இவர் பின்ன
இல்லை, பதவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ண வேண்டியதான், நீங்கள் மாற்றிக்க வேண்டியதான்.
அதை அதை ஏற்றுக்க முடியாது.
ம்
நீங்கள் பா பாசிச சக்திகள் கூட சேர்ந்து நீங்கள் ஜனநாயகம் பேச முடியாது. நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பு அப்படி ஒரு வாய்ப்பு நடக்காது. சீமானதை நம்ம இவ்வளோ பேசுகிறோம், சீமானுக்கு தெரியாதா?
ம் ம்
அதை ஏற்றுக்க மாட்டார் சீமான்.
ம்
அப்படியே ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா அவர் வந்து அமலப்பட்டு போவார்.
அப்போ எதிர்ப்பீங்க?
எதிர்க்க மட்டும் இல்லை, போட்டு துவைப்போம்.
ஆ
சீமான் அப்படி பிஜேபியோட சேர்ந்து அப்படி ஒரு இதற்குள்ள போகிறார் அப்படின்னா அப்படி நடக்காது.
ம் ஒரு ஒரு வேளை
ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஆசை, சின்னாவுடைய ஆசைக்காகனு வச்சுக்கிடுவோமே, அண்ணா அப்படியே வந்து பிஜேபியோட சேர்ந்து அப்படியே வந்து சில பல கோடிகள் வாங்கிட்டு அப்படியே சிஎம் ஆகிறன்னு போனார்னா நாம தான் போட்டு வெளு வெளுன்னு வெளுப்போம்.
ஆ ம் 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 தம்பிகளும் விட மாட்டாங்க, தம்பிகள் விட மாட்டாங்க.
அதை நாம நாம மட்டும் இல்லை, சீமான் இன்னைக்கு சீமானுக்கு தூக்கி பிடிக்கிற தம்பிகள் தான் செய்வாங்க.
ம்
அதை அது ஏன்னா அது பேசின அரசியல் வேறு, நீங்கள் வந்து யார் கூட நிற்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மாறாக நீங்கள் விலகி போனீங்கன்னா எல்லாமே மொத்த இதுவும் நம்பிக்கையும் சிதைக்கிறதுக்கு சமம்.
சரி, இப்படி
முடியும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு க கற்பனையான விஷயத்தை பேசுகிறோம்னு வைங்களேன்.
ஆமாம்.
அப்படி ஒன்று அவர்கள் முயற்சி செஞ்சிருக்கலாம். ஆனால் அதிகார மையம் அதை எல்லாத்தையும் செய்யும்.
முயற்சி செய்ய அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்ல அவங்க.
ஆ உங்களை வந்து விலகி நிற்கிற வரைக்கும் தான் இது. நீங்கள் தனித்து நிற்கிற வரைக்கும் தான் தனித்தன்மையான.
ம்.
நீங்கள் உங்களை வந்து சேர்த்து கூப்பிட்டு வச்சு சோழியை முடிக்கிறதும் ஒரு யுக்தி. கருணாநிதி அதை பிரமாதமாக செய்வார். கருணாநிதி எவன்லாம் வந்து கடுமையாக விமர்சிக்கிறானோ அவங்களெல்லாம் வந்து அரவணைச்சி உள்ளே கொண்டாந்துன்னா கூப்பிட்டு வச்சு அமைக்க வச்சுருவாங்க.
அரவணைச்சிடுது.
அதோட முடிஞ்சு போச்சு, வாய் திறக்கணும். ஒரு டம்மி போஸ்ட்டை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள்லேயே காலி பண்ணி விட்டு முடிச்சு விட்ருவாங்க. இது வந்து ஒரு யுக்தி. அப்படி கூட செய்ய இதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கலாம். அதை அதை மோப்ப முடியுது தான் எடப்பாடி போய் அந்த டெல்லியில் போய் கட்சியை காப்பாற்றுறதுக்கு போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாருன்னு வைங்களேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. அப்படி ஒரு சாத்தியம் நடந்திருந்தால் அது வந்து சீமான் அவர்களுக்கே வந்து வினையாக போகும்.
இப்போ சமீபத்தில் ஜிஎஸ்டி வந்து வேண்டான்னு மக்கள் கேட்டாங்க. இப்போ வந்து மக்கள் நலன் பெறுறதுக்காக ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க இதை?
இதை இதை இந்த சீமான் பாஷையில் இந்த கிறுக்கார பயிலிட்ட மாட்டிக்கிட்டு என்னடா செய்கிறதுங்கிற மாதிரி என்னதான் இது.
ஆ. ஆ.
அதாவது நல்லா இருந்த மக்களை ஜிஎஸ்டின்னு சொல்லி கிரீமுக்கு தனி இது, பண்ணுக்கு தனின்னு போட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்தா அதுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு ஜிஎஸ்டி போட்டு ஒரு கொள்ளை அடித்து இது பண்ணது நீங்கள்.
கட்டாயிக்கிறது. ம். ம். ம்.
இது எப்படி இருக்குன்னா, கத்தி எடுத்து ஒருத்தன் வயிற்றுல சொருகிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இந்த நூல் இது இதெல்லாம் எடுத்து இதை ஊசியை வச்சு தச்சு பாருப்பா நான் தச்சு கொடுத்துருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி, யோ கூ ஏன்டா குத்துன முதல்ல, ஏய் இப்போ உனக்கு தச்சு கொடுத்துருக்கேன்ட்டு முதல்ல ஜிஎஸ்டி போட்டு கொள்ளையடிச்சது நீங்கள் தான், இப்போ வந்து ஜிஎஸ்டியில் வந்து குறைச்சிருக்கேன் அப்படின்னு பாராட்டுது.
ம். ம். க்ளீன் பண்ணிட்டேன். ம்.
அப்போ கூட்டி வச்சது நீங்கள் தானே, அது தப்பு தானே.
ம். ம்.
இப்போ குறைச்சது சரி அப்படின்னா கூட்டி வச்சது தவறு தானே, ஏன் அதை செஞ்சீங்க? முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் இதுக்கு பாராட்டுவோம்.
ம்.
இது ஒரு
வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, நானூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிற மைசூர் பாக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்ததுன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க.
ம் நானூற்றி அறுபது ரூபாய்க்கு ஏன் போச்சு அது?
அதை.
இரநூறுவாய்க்கு இருந்தது நானூற்றி அறுபது ரூபாய்க்கு எப்படி போச்சு? நீங்கள் போட்ட ஜிஎஸ்டி தானே, ஏன் அது போச்சு முதல்ல?
ம்.
அந்த போனதை இப்போ திரும்ப குறைச்சி, இது வந்து ஒரு யுக்தி.
ம்.
நம்ம இந்த க வணிகர்கள் கடைகளில் செய்வாங்க.
ம் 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 ம்.
வெறுமனே ஒரு செருப்பின் விலை ஆயிரத்தி ஐநூறுரூவான்னா இல்லை ஒரு ஆயிரம் ரூபான்னா நீங்கள் வாங்க மாட்டீங்க.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு.
அதுக்கு மேலே வந்து ரெண்டாயிரம் ரூபாயின்னு போட்டு அதை அடிச்சுட்டு டிஸ்கவுண்ட் அப்படின்னு போடும்.
ம். டிஸ்கவுண்ட்டு.
அது விலை டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டு ஆயிரத்தி இரநூறுவா வைப்பான். நார்மலான விலை ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவான்னு வைப்பான்.
ஆ.
இப்போ நம்ம என்ன பார்ப்போம், ஓ ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து எண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட்டு அப்படின்போம். அந்த யுக்தி தான் இது. மோடிஜி வியாபாரி தானே, அந்த குஜராத்திய வியாபாரிகள் அது தெரியும்ல, அந்த பின்னணியிலேருந்து வர்றவர் தானே.
ம். ம். ம்.
அதனால் விற்கிறோம் விற்கிறோம்
இல்லை, மக்களுக்கு இந்த மாதிரி சேவை பண்ணணும்னு நினச்சோம், சரி ஓகே, அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அது வந்து ஜிஎஸ்டியை குறைச்சி மக்களுக்கு சேவை செய்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தோட தலையாய கடமை தானே. செய்யறதுல போய் என்ன இருக்குது? அதையும் அவங்க குறை சொல்லணும் நோக்கம்.
இல்லை, அதை தான் செய்கிறது.
செய்கிறது சரிதாங்க.
ம்.
செய்கிறத நீங்கள் முதல்ல ஏன் செஞ்சீங்க, குத்துனீங்க அப்படிங்கிறதுக்கு பதிலை சொல்லுங்கள்.
இப்போ ஜிஎஸ்டியே போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
ஜிஎஸ்டியே போடும்போது நீங்கள் எது எதுக்கு எந்தெந்த விலையை வச்சீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
அந்த பொருள் அன்றாட மக்கள் பயன்பாட்டில் இருக்கிற பொருள்களுக்கு அதிக ஜிஎஸ்டி கட்டணங்களை போட்டீங்க.
ம்.
பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு குறைவான ஜிஎஸ்டி போட்டீங்க. இப்படி வந்து எளிய மனிதர்கள் பாதிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செஞ்சுவிட்டு இப்போ நாங்கள் உங்களுக்கு குறைச்சிருக்கோங்கிறது அபத்தம் இல்லாமல் என்னது? இந்த நாட்டிலே வந்து நாடே வந்து மெரு மிகப்பெரிய அபத்தவாதிகள்கிட்ட தான் சிக்கியிருக்கு.
ம். மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போமா? நன்றி.
நன்றி வணக்கம்.